வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி வந்து வரமிளகா சட்னி, தேங்காய் சட்னியில் வரமிளகா சட்னி பார்க்கலாங்க. தேங்காய் எடுத்துருக்குறோம். தேங்காய் வந்து ஒரு தேங்காய் உடச்சோம்னா அதில் பாதி ஒரு மூடி வந்து எடுத்துருக்குறோம். இப்போ வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கரண்டி நிறையவே சேர்த்துக்கலாம். ஏன்னா சட்னி நிறையா அரைக்க போகிறோங்க, அதனால் ரெண்டு கரண்டி சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா இந்த சட்னி எவ்வளோ அரைச்சாலும் பத்தாது, தீத்துருவாங்க, அதனால கொஞ்சம் நிறையவே அரைக்கிறேன். இப்போ வந்து வரமிளகா மூணு சேர்த்துருக்கேங்க. இந்த இடத்துக்கு நாலு வரமிளகா சேர்த்திக்கிங்க. ஏன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்ததுங்க, அதனால் நாலு வரமிளகா சேர்த்திக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ தாளிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பு நிறுத்திட்டு கருவேப்பில் ஒரு வரமிளகா சேர்த்திக்கலாம். ஏன்னா காரம் கம்மியாக இருக்குன்னு தோணுச்சு, அதனால் வரமிளகா சேர்த்திருக்கேங்க. இது முன்னாடியே சேர்த்திக்கலாங்க. நாலு வரமிளகா சேர்த்து அரைச்சோம்னா தான் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை வர வரமிளகா போட்டு தாளிச்சுக்கலாம், நல்லா தான் இருக்குங்க. இதுவும் நல்லா இருந்ததுங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தது, அவ்வளோதாங்க. சூப்பராக இருந்தது. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்து கூட தாளிச்சுக்கலாம். நான் வந்து ஒவ்வொரு நாள் சேர்த்துங்க, ஒவ்வொரு நாள் சேர்த்த மாட்டேன். அப்படி தான் தாளிப்பேங்க. எல்லா நாளும் பெருங்காயத்தூள் சேர்த்துறதுக்கு எங்களுக்கு பிடிக்காது, அதனால் இஞ்சி மட்டும் சேர்த்துருக்கோம். அந்த இஞ்சி ஃப்ளேவரோட பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் தேங்காய் சட்னி. ஒவ்வொரு நாள் இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து செய்வேங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் பட்டை சோம்பு சேர்த்து செய்வேங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக இந்த சட்னிலேயே வித்தியாசமாக செஞ்சுக்கிறது. அதெல்லாம் பச்சை மிளகா சட்னி, வேறு வேறு சட்னி செய்வேங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி சட்னி. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, எல்லா வகையான தோசைக்குமே இது சூட்டபிள் ஆகுங்க, மேட்ச் ஆகும். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சிம்பிள் வரமிளகா சட்னி இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் கேட்பாங்க, இந்த சட்னி அரைக்காமல் நம்ம பச்சை மிளகாயிலே அரைச்சிட்டு இருந்தோம்னா வரமிளகா சட்னி வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.